Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தது, நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஸோ ஃபைனலாக நம்ம கிட்ட கையில் கிடச்சது. என்னங்கிறது வீடியோவில் சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லேயே சொல்லியிருப்போம் நம்ம கட்டில் வாங்க போகிறோங்கிறத. ஆர்டர்லாம் பண்ணிட்டு வந்தோம்.
ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒருத்தவங்க வர போகிறாங்கன்னு சொல்லி ரிவீல் பண்ணியிருப்போம்.
ஆ
ஸோ அதுதான் நம்ம வந்து கட்டில் வந்துருச்சு.
அவங்க அப்பா வரல, ஆனால் இப்போ தான் வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஒரு ஒன்றரை வாரம் ஒன்றரை வாரம் கிட்ட ஆயிடுச்சுல,
ஆமாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு நம்ம கட்டில் வரக்கு. அவங்க செஞ்சு ஒன்றரை வாரத்துக்கு மே ஒன்றரை வாரம் கரெக்டாக ஒன்றரை வாரம் இருக்கும்.
ஒன்றரை வாரம் ஆயிடுச்சு.
டிசம்பர் ஏழாம் தேதி என்னமோ போனோம் சம்திங்.
நடுவுலேயே அவங்க கால் பண்ணாங்க. ஆனால் நம்ம அந்த டைமில் ஊட்டி போயிருந்ததுனால அவங்களால கொண்டு வர முடியல. ஊட்டிலேருந்து இப்போ ரிட்டர்ன் ஆனோடனே கொண்டு வந்துட்டாங்க. காலங்காத்தால கரெக்டாக வந்து
காலைல ஆறு மணிக்கெலாம் வந்துடுவேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
காலைல ஆறு மணிக்கெலாம் வந்துடும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏழு எட்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எட்டு மணிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டோன்னு சொன்னாங்க. நானே என்னது வந்த உடனே சரியான ஷாக்கு, எப்படி இந்த இந்த வண்டியில் கொண்டு வந்தீங்க இந்த கட்டில் அப்படின்ட்டு பார்த்தா அதில் நீட்டாக கொண்டு வந்து நமக்கு நீட்டாக அரேஞ்சு இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா அங்கே கட்டில் ஃபோட்டோவில் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒன்றும் அவ்வளோ ஒர்த்து மாதிரி தெரியல, எனக்கு தெரியல.
ஆனால் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆனால் அவளுக்கு பிடிச்சிருந்துச்சி.
ஆனால் எனக்கு வந்து நியூ லான்ச் இப்போதான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த டிசைன். இந்த டிசைன் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. நார்மலாக அந்த ரெண்டு கொம்பு இருக்கும், இப்படி வந்திருக்கும், அப்படிலாம் நான் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து நியூ டிசைனாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணிட்டேன். கண்ணை மூடிட்டு இதுதான் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டேன். அது எப்படி இருந்துச்சு எனக்கு அப்போ தெரியல. ஆனால் கொண்டு வந்து அட்டாச் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், நானே டிசைனை பார்த்து நானே பரவாயில்ல நல்லா இருக்கே.
எல்லாருமே அது சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து
ஆனால் ஃபோட்டோவில் பார்க்கும்போது அது ஒரு வேற ஒரு கலர்லேயும் வேற ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு.
வேற ஒரு கலர், அந்த ஒரு ஜீரக மூட்டாய் கலர்ல எல்லாம் அந்த இது. ஆனா அதெல்லாம் இதுல இல்ல. ஆனா இதுவே ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா.
சரி சார், சூப்பராகவே இருக்குது. அவங்க கொண்டு வந்த டிஸ் விதம் எப்படி இருக்குது, நாங்கள் எப்படியெல்லாம் அதை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தோம், அதுக்கப்புறம் அதை உள்ளே போய் செட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நீங்கள் வீடியோவில் எடுத்திருக்கோம், ஃபுல்லாகவே பார்த்துட்டு வாங்க.
எல்லாமே வீடியோல இருக்கு, ஃபுல்லா பாத்துட்டு வாங்க.
காலையில் ஒரு எட்டு மணிக்கு கால் பண்ணி நம்ம வீட்டு அட்ரஸ் கேட்டு கரெக்டாக வந்தாங்க. ஷிஃப்ட்டு காரில் தான் நம்மளுடைய கட்டில் கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரில. கேட்டதுக்கு எல்லாருக்கும் இப்படி தான் கொண்டு போவோம் அப்படின்னாங்க. குயின் சைஸில் வச்சு கட்டிலுங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மூணு பங்காக வச்சுருந்தாங்க. சைடில் ரெண்டு வரும்ல, அதுவும் படுக்கிறது ரெண்டு இதுவும். நான் நினச்சேன் இவ்வளோ குட்டியாக இருக்கும் குயின் சைஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சரி ஓகே எல்லாத்தையும் கழட்டிட்டு மேலே கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்தாங்க. அப்போ பார்த்தா கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் டேர்ன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுவே கஷ்டமாக இருக்கே, அந்த படுக்கிற அந்த பாட்டு வந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அதையும் கொஞ்சம் சீ ஈஸியாக கொண்டு வந்துட்டோம். எப்படிங்கிறதே அதையும் பாருங்கள்.
ആ കേറി ഇവിടെ പോയി. അല്ലെങ്കിൽ ഇത് നേരെ പൊന്തിക്കേ, തിരിയൂല. സ്ട്രൈറ്റ് ആയിട്ട് പൊന്തിച്ചാലോ? ആ, അല്ലെങ്കിൽ ഇതും കൂടെ മറക്കാൻ മതി, കമ്പിയും കൂടെ.
இது வரைக்கும் கொண்டு வந்தது எல்லாமே ஓகே தான். ஆனால் இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போகணும்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாச்சு. ஆல்ரெடி பீரோவுக்கு கஷ்டப்பட்டோம். ஸோ கட்டிலுக்குமே கஷ்டப்படுவோம் அப்படின்னு நினச்சி தான் பார்த்தோம். பார்த்தா கொஞ்சம் ஈஸியாகவே உள்ளே போயிருச்சு.
அப்பாடா, சேர் எடுங்க.
ആ ബെഡ്റൂം.
ஆ லைட்டாக மூவ் பண்ணுவோம். ஒய்ஃபை
ഹലോ. ഞാൻ
இதை தான் ஃபஸ்ட் எடுக்கணும், ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ഗ്ലാസ് അല്ലേ?
கிளாஸ் இல்லை, கிளாஸ்
ഓക്കെ. അത് എടുക്കണ്ടല്ലോ, എടുക്കണോ?
ஒட்டி வேணாம், லைட்டாக முன்னாடி வாங்க, ரொம்ப ஒட்டி வேணாம்.
ஃபைனலாக நம்ம கட்டில் வந்து வச்சாச்சு. பெட்டு மட்டும் இன்னும் மேட்ரஸ் வந்து நம்ம வாங்காதனால நம்ம பழசாக வச்சுருந்தோம்ல ஒரு மேட்டு, அது மேட்ரஸ் இல்லை, அது வெறும் மேட்டு. ஸோ அந்த மேட்டையே தூக்கி அடியில் போட்டு
ஏன்னா வெறுங்கட்டில் படுத்து பார்த்தா எங்களுக்கு ரொம்ப உடம்பு வலி வந்துச்சு. ஸோ அதனால சலாக்கு வேற அஸ்வினுக்கு ஏறிடுச்சு அந்த வெறும் கட்டில.
ஸ்லாக் ஏறிடுச்சு.
சலாக்கு இல்லை, அந்த சலாக்கே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்போ இது ஏதோ ஒன்று, இது என்னன்னு தெரில, பூச்சியா என்னன்னு தெரில.
ஏதோ ஒரு பூச்சி தான், சலாக்கெல்லாம் இல்லை.
கரெக்டாக இங்கே ஒன்று இங்கே ஒன்று நல்லா கடிச்சு பெருசாயிருச்சு. அது கட்டிலில் படுத்துட்டு இருக்கும்போது தான் நடந்துச்சு.
ஆமா, இதுவே வந்து இந்த கட்டில உள்ள இட்ட வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டுதான் வந்தோம். அது வந்து திருப்ப முடியல, ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனை.
படியில இருந்து மேலே தூக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு.
ஆனா பரவாயில்ல, பீரோ அளவுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகல, ஒரு அளவுக்கு டக்குன்னு ஈஸியா முடிஞ்சிருச்சு வேலை.
ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகலை, வந்தோடனே ஈஸியாக முடிஞ்சிருச்சு. அதாவது நேற்று படுத்து பார்த்தோம், ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. இப்போ அடுத்து மேட்ரஸ் மட்டும்தான் வாங்கணும்னு இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா இந்த இடத்துல வந்து நம்ம இது வச்சுருந்தோம், அது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருந்தோம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருந்தோம்.
இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள் தலையை வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து தூக்கிட்டு வந்து வெளியே சாமி ரூம் பக்கத்தில் இங்கே வச்சாச்சு.
ஆனா எனக்கு இங்க வைக்கவே பிடிக்கல. ஆனா வேற வழி இல்ல, இடமே இல்ல.
எப்படியோ வாசப்படி திறந்தோடனே கண்ணாடி இருக்கணும்னு வாங்க, வாசப்படி திறந்தோடனே இந்த கண்ணாடி இருக்குன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வீட்டுக்கும் இது பெட் வாங்கியாச்சு. இன்னும் மேட்ரஸ் மட்டும் தான் வாங்கலாம். மேட்ரஸ் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கேயாவது குவாலிட்டியாக கொடுக்குறாங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாங்களும் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மேட்ரஸ் வாங்குறதுக்காக.
நாங்களும் அதை தான் வாங்கணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எந்த பக்கம் போனாலுமே இங்கே இருபதாயிரம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு கட்டிலே அவ்வளோதாங்க வந்துச்சு. அதனால் வந்து எனக்கு அவ்வளோ தூரம் போட்டு வாங்க வேணாம்னு சொல்லிட்டு தான் கீழே ரெண்டாயிரம் மேட்டை ஒன்று போட்டு வச்சு அது மேலே படுத்து தூங்கிட்டு இருக்கோம். குயின் சைஸ், அதான் எப்படின்னா குயின் சைஸு அங்கே ரெண்டு தலாணி வச்சுருக்கேன்ல, ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு இல்லை. பெட்டு வந்து இதுலேருந்து இது வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால தலாணி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
அது இதுவுமே கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மி, இங்கேயுமே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினுக்கு கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸா இருக்கும். கையை நீட்டி படுக்க
எனக்கு இப்படி கை இப்படி எப்போ எப்போவுமே தூங்கும் போது இப்படி வச்சு படுத்து தூங்குவேனா, ஸோ அதனால் மேலே இடிக்கிறான், கீழே காலில் இடிக்கிறானுங்க. ஸோ இது வந்து இப்போ பெட்டு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கட்டில் விட கொஞ்சம் ஹைட்டாக இப்படி இருக்குமா, ஸோ அப்போ வந்து எனக்கு பிரச்சனை இருக்காது. ஸ்ட்ரெயிட்டாக வந்து
கால் வைக்க பிரச்சனை இருக்காது. அது இல்லாம இந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து புது டிசைன் நினைக்கிறேன், புதுசா லான்ச் ஆயிருக்கிறது. நான் அப்பதான் பார்த்து இதை சூஸ் பண்ணேன். நிறைய இது பார்த்தேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணேன்.
ஆமாம், எப்படின்னா இந்த சைடில் வந்து இங்கே கொண்டெல்லாம் வச்சுருப்பாங்க. தான் இந்த இடத்துல ஒரு கொண்டை மாதிரி வச்சுருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து இப்படி கட்டு இப்படி வளைஞ்ச மாதிரி வச்சு இங்கே ஒரு கொண்டை, அந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக ஏதோ காட்டினாங்க. ஆனால் இதெல்லாம் புதுசு இல்லை, நான் ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டேன், பழசு மாதிரி தான் இருக்குது.
ஸோ இது வந்து நானா வந்து செலக்ட் பண்ணேன். யார் இவங்களுக்கு நான் வந்து காமிச்சேன், துர்காக்கா அவங்க ஹஸ்பண்ட் வந்து சூப்பரா இருக்கு, இதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை நான் சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். நேத்து கூட பக்கத்துல பக்கத்து வீட்டுக்காரவங்க சரி பக்கத்து வீட்டுக்காரங்க எங்க அக்கா எங்க அக்கா வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு வச்சிருந்தேன். அவங்களும் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அக்கா என்னோட செலெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு இது வந்து பர்சனலாவே எனக்கு பர்சனலாவே இது எனக்கு ரொம்ப என்னைய சொல்றியா, என்னதானே சொல்ற?
உன்னோட செலெக்ஷன் சூப்பராக இருக்கும், எந்த தான் நல்லா இருக்காது. ஆமாம், செலக்ட் நான் செலக்ட் பண்றத சொல்றேன். ரொம்ப நேரம் கழிச்சு புரிஞ்சுக்கிறா, லேட் பிக்கப்.
இப்ப இப்ப புரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட்ல கல்யாணம் அப்போ என்ன சொன்ன என்ன சொன்னா என்ன சொன்னான்ட்டு அரை மணி நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் புரிஞ்சு கொண்டு கேட்பேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
ம் இப்போ வந்து பேசினதை மறந்துட்டியா?
ம் இல்ல இல்ல ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வந்து நியூ டிசைன் அப்படிங்கிறங்காட்டி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் லுக்கா இருக்கு, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு.
இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேட்டு தான் வாங்கணும். அந்த பெட் மேட்ரஸ் மட்டும் தான் வாங்கணும்.
அப்புறம் இது வந்து எவ்வளவு ரேட்டு இதெல்லாம் வந்து நாங்க சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் போன வீடியோல.
ஆமாம், இது வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
வாங்கினதுக்கு அப்புறம் வந்து நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லி டுவெண்ட்டி த்ரீக்கு முடிச்சோம்.
கரெக்டாக இருபத்தி மூணு இருபத்தி மூணுக்கு முடித்தாங்க. அங்கேருந்து இங்கே கொரியர் கொண்டு வர்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா
அது அந்த காசு அப்படியே செலவாயிடுச்சு. மொத்தமா இருபத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா அதில் போட்டாங்க. அப்புறம் மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஷிஃப்ட்டில் கொண்டு வந்தாங்க.
வந்து தேக்கு. இது வந்து இன்னொன்னு சொன்னாங்களே அஸ்வின், ஹலோ ஊதினா ஏதோ ஒன்று சொன்னாங்க.
ம், அலாவுதீன் பூதம் நீ தான். அதாவது ஷிஃப்ட்டில் ஷிஃப்ட் காரில் கொண்டு வந்தாங்க. எனக்கே ஷாக்கு.
எனக்கு கார்ல கூட செம ஷாக். எப்படி மேல இருந்தது அந்த இது டேமேஜ் ஆகாத காரோட இதெல்லாம்.
எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சு கீழே ஹவுஸ் ஓனர் அண்ணே கேட்டார், எப்படி இதெல்லாம் கொண்டு வந்தாங்க தெரியலையே, ஆனால் கொண்டு வந்துட்டாங்களே கேரளாலேருந்து, பரவாயில்ல நல்லா தான் இருந்துச்சு, நீட்டாக கொண்டு வந்து வச்சு நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் ரொம்ப நேரம் ஆகும் போல வேலை செய்யன்னு பார்த்தேன். கொண்டு வந்து வச்சாங்க, நாலு ஸ்க்ரூ தான் நறுக்குன்னு போட்டாங்க, நாலே ஸ்க்ரூ தான்.
நானே டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் நம்ம கிட்ட கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க யூடியூபர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருக்கேன், ஏன்னா துர்காக்கா யூடியூபர், துர்காக்காக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ அவங்க மூலியமா வாங்கினாங்காட்டி நமக்கு ஒரு டூ தௌசண்ட் லெஸ் பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் இந்த டிராவலுக்கு டூ தௌசண்ட் கரெக்ட் ஆயிடுச்சு, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
மேட்ச் ஆயிடுச்சு, மேட்ச் ஆயிடுச்சு. சரி ஓகே,
ஆனா பரவாயில்ல, எப்பவுமே கீழே படுத்தும் வரைக்கும் இப்ப மேல படுக்கிறோம் கொஞ்சம் இதா இருந்துச்சு. நம்ம டக்குன்னு எந்திரிச்சுக்கலாம். கீழேனா ஐயோ அப்படின்னு எந்திரிக்கணும்.
நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு. நீ போய் உட்காரேன். ம்
ஆனா ரொம்ப குட்டியா இருக்க மாதிரி இருக்கு. பெட்டு போட்டா கொஞ்சம் பெருசு வந்துடும்.
ம் பெட்டு போட்டால் கொஞ்சம் பெருசாயிரும்.
ஆனா இதுவே நல்லாதான் இருக்கு. கால்
அதாவது நான் இங்கே கட்டில் இங்கே சுவிட்ச் பாக்ஸ் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். சுவிட்ச் பாக்ஸ் அங்கே இருக்கும், நாங்கள் கீழே படுத்திருப்போம். அதை எட்டி போய் நவுந்து போய் அந்த சுவிட்சில் போய் சார்ஜை போட்டு இந்த மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா படுக்கிற இடத்துல போட்டிருக்கேன். ஆனால் நைட் டைமில் போட முடியாது, நைட் டைமில் போடவும் கூடாது. நைட் டைமில் நாங்கள் ரெண்டு ஒய்ஃபை எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுட்டு ஒய்ஃபை சார்ஜர்லாம் ஆஃப் பண்ணி வச்சு தான் படுப்போம்.
ரெண்டு ஒய்ஃபையும் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுதான்.
மற்றபடி நார்மலாக படுத்துட்டு இருக்கும்போது பெட்டில் வச்சு சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ அதுவுமே கொஞ்சம் சேஃபாக பண்ணால் நல்லது, சேஃப் இல்லாமல் பண்ணால் நல்லது இல்லை.
குழந்தைங்களாம் வச்சிருக்கவங்க வந்து கிட்ட எல்லாம் வந்து சார்ஜர் விட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா இப்ப எப்படி வேணா எப்படி வேணா இருக்கும்.
பிடிச்சிருக்கா?
அதனால சொல்றேன்.
உனக்கு பிடிச்சிருக்காது?
எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப நாளா அஸ்வின்ட்ட கேட்டிருந்தேன் கட்டில் வேணும் கட்டில் வேணும்.
கட்டிலு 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 கட்டிலுன்னு கட்டிலு.
ஆனா எங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கு. எப்படின்னா நம்ம வந்து பிற பிறந்தப்போ சும்மா கட்டில படுத்திருப்போம், கட்டிலே விளையாண்டுருப்போம். ஆனா நாங்க தனியா வந்ததுக்கப்புறம் கட்டிலே இல்லாம தான் இருந்தோம். ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க ஃபீல் பண்ணிருக்கோம், கட்டில் இருந்தா நல்லா இருக்கும், கட்டில் இருந்தா நல்லா இருக்கும்.
அதாவது இவங்க அம்மா வீட்டுக்கு வந்தால் கூட எப்படின்னா வீட்டில் தங்க மாட்டாங்க, அவங்களால உட்கார முடியாது, அதுவும் இந்த சேரில் உட்கார முடியாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க.
உம் அது மோஸ்ட்லி அதுக்குதான்.
அப்போ கட்டில் இருந்துச்சுன்னா அந்த கட்டிலேயாவது உட்காருவாங்க.
எங்க அம்மா போன டைம் வந்து அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க, வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க ஸ்டெப்ல. அதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம், ஐயோ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அஸ்வின் கிட்ட நான் கட்டில் கேட்கவே ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி கூட கட்டில் எதுவும் கேட்கல.
ம்
அதுக்கப்புறம் தான் எனக்கு கட்டில் வேணும் கட்டில் வேணும்னு சொல்லி கேட்டு.
இப்போ கட்டில் கொண்டு வந்து இங்கே வச்சோன்னே அப்படி இப்படி உருண்டு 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 வருவாங்க, திரும்ப உருண்டு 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 விளையாடுவாங்க.
எங்க அம்மா நேத்தே கேட்டாங்க, முந்தா நேத்து கேட்டாங்க, நான் வரட்டா அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் கட்டில் கொண்டு வரலமா, கட்டில் கொண்டு வந்தேன்னு அவனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. இந்நேரம் பார்த்து காரும் வேற இப்படி சொதப்பி விட்டுருச்சு.
சரி ஓகே விடு. காருக்கு இன்னும் என்ன முடிவுன்னு சொல்லிட்டு இன்னும் தெரியலங்க. ஏன்னா இன்னும் அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கல.
ஆனா செலவு மேல சொல்லிருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடி ஃபர்ஸ்ட்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த லாஸ்ட் ரொம்ப மோசம். அது டிசம்பர் மாசம்
லாஸ்ட்டு ரொம்ப மோசமா இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிக்கிறது இப்படி தானான்ற எனக்கு பயமாக இருக்குது.
அப்படிலாம் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் ரொம்ப மோசமா இருக்கு எங்களுக்கு டிசம்பர் மாசம். உங்களுக்கும் அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் டிசம்பர் மாசம் நிறைய கண்டென்ட்லாம் பார்த்திருந்தேன். டிசம்பர் மாசம் மட்டும் தான் ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி கண்டென்ட் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி எங்களுக்கு நடக்குது.
சரி ஓகே.
கட்டில் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம், நல்லா தான் இருக்கு.
சரி, வந்து அதான் ரெண்டு ரெண்டு குவாலிட்டி சொன்னாங்க. ஒண்ணு வந்து இதை விட கொஞ்சம் குவாலிட்டி கம்மி, ஆனா இது தேக்குன்னு சொன்னாங்க. சரி நம்ம வாங்குறது வாங்குறோம் ஒரு டைம் தான், சரி கொஞ்சம் குவாலிட்டியா வாங்கிக்கலாம்னு சொல்லி நாங்க தேக்கே வாங்கியிருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.